பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? தேவ சமூகத்தை நோக்கி காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வார்த்தை என்னவென்றால், 126ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வசனம் மற்றும் வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்களுக்கு நாம் சந்தோஷப்படுகிறோமா? ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியங்களுக்கு நாம சந்தோஷப்படுகிறோமா? ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களையும், ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு சிறிய சிறிய காரியங்களுக்கும் நம்ம ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாக அதை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்ப்பார். அப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நன்மைகளை, எத்தனையோ ஆசீர்வாதங்களை, எத்தனையோ கிருபைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த காரியங்கள் எல்லாவற்றிற்கும் முதல்ல நாம தேவ சமூகத்திலே மனமகிழ்ச்சியோடு நிற்கப்பட வேண்டும். இப்ப இந்த இடத்துல சொல்லுகிற காரியத்தை பார்க்கும்போது அது சிறிய காரியமா இருக்குது, பெரிய காரியமா இருக்குது, அது ரெண்டாவது விஷயம். தேவன் செய்வது எல்லாமே, வசனம் சொல்லுகிறபடி ஆண்டவர் இந்த பூமியை சிருஷ்டிக்கும் பொழுது எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் உருவாக்கும் போது பார்த்து பார்த்து அவ்வளவு அழகாக உண்டாக்கினார். அப்ப எல்லாவற்றையும் தேவன் நன்மையாக உண்டாக்கி கொடுத்தவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யும் போது அது எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, அதை நாம் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, தேவன் நமக்கு செய்கிற ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு சின்னதா காலையில போகும்போது ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் அதை வாய்க்க செய்து விட்டால் அதை நாம் மனமகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். இதை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆனா நிறைய நேரங்கள்ல என்ன ஆகிறது அப்படின்னா, இதைத்தான் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார், மற்ற காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செய்யலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை துக்கப்படுத்துகிறதை போல சில வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து உண்டாகாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்ற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற காரியங்களை இன்னைக்கு நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிறோமா? இல்ல ஆண்டவர் எனக்கு இதை தானே செஞ்சிருக்கிறாரு, எனக்கு மற்ற காரியங்களை ஆண்டவர் செய்யலையே அப்படின்னு சொல்லி ஒரு துக்கமான ஒரு இருதயத்தோடு கூட இந்த நாள்ல இருக்கிறீங்களா? இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல கேட்கிற ஒரு காரியம். இந்த இடத்துல பக்தன் சொல்லுகிறார், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்த காரியங்களுக்காக நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா?
கொஞ்சம் நம்மை நிதானித்து, அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கு தகப்பனிடத்துல நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவரே, இனி நீங்க என் வாழ்க்கையில எதை அனுமதித்தாலும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதை நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? இந்த இடத்துல சங்கீதக்காரர் சொல்லுகிறதை போல, அவர் அறிக்கையிடுகிறதை போல இப்ப நாமும் அறிக்கையிட போகிறோம். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கிருபையினால இந்த நாளை காண செய்தீங்க. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, நீங்கள் எதை செய்தாலும் எங்களுக்கு நாங்கள் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயத்தை, எங்களுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் உங்களுடைய சமூகத்துல ஒரு சில காரியங்களை கர்த்தர் காரியம் காலங்கள் நிறைவேறும் வரைக்கும் கர்த்தர் அதை வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்கிறீங்க. அப்ப அது எங்க வாழ்க்கையில நிறைவேறலையேன்னு சொல்லி நீங்கள் செய்த சில காரியத்தையும் நாங்கள் ஆண்டவரை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில நாங்கள் இருப்போமானால் ஒரு விஷயம் கர்த்தர் எங்களை மன்னிப்பீராக. இனி ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஞானத்தையும் விவேகத்தையும் அந்த ஒரு இருதயத்தை எங்களுக்குள்ளாக கொடுக்கும்படி உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இம்மட்டுமாய் வழிநடத்தி வந்த தேவன் இனிமேல் எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து நீர் எங்களை மகிழ்ந்திருக்க பண்ண போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.